முன்னாள் தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த தினத்தை ஒட்டி நெல்லை மாநகர் மாவட்ட அதிமுக சார்பில் திருநெல்வேலி டவுன் லாலுகாபுரத்தில் மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் ஸ்டார் ஐயப்பன் ஏற்பாட்டின் பேரில் நெல்லை மாநகர் மாவட்ட செயலாளர் தச்சை என் கணேசராஜா ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இலவச வேஷ்டி சேலைகள் மற்றும் இனிப்புகளை வழங்கி இந்த நாளை சிறப்பாக கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத் தலைவர் பரணி ஏ சங்கர்லிங்கம், சிறுபான்மை பிரிவு துணை செயலாளர் ஏ மஹபூப் ஜான், ஜெயலலிதா பேரவை செயலாளர் ஜெரால்டு, தகவல் தொழில்நுட்ப அணி மண்டல தலைவர் அன்பு அங்கப்பன், பகுதி செயலாளர்கள் மோகன், காந்தி வெங்கடாச்சலம், நெல்லை மாநகராட்சி கவுன்சிலர் சந்திரசேகர் மற்றும் செல்வசேகர், செந்தில், தச்சு சுரேஷ், சண்முகராஜ், கோபி, முனீர்கான், ரப்பானி, ஒர்க்ஷாப் செந்தில், சங்கர், சுடலை, தமிழ் பெருமாள், விக்ரம், விக்கி, மணிவண்ணன், துரை பாலா மற்றும் அதிமுக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
திருநெல்வேலி மாநகர் மாவட்டத்தில் வந்து பாளையங்கோட்டை, திருநெல்வேலி ஜங்ஷனு, பேட்டை எல்லா இடத்துலையும் ஐநூறு ஐநூறு பேர், முந்நூறு பேர், நானூறு பேருக்கு இலவச வேஷ்டிகளை கொடுத்தோம். இப்போ நெல்லையப்பர் கோயிலில் அன்னதானம் வழங்கினோம். அது மாதிரி ஐகோனில் உள்ள இருக்க நோயாளிகளுக்கு மொத்தமாக ஒரு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இப்படி புரட்சி தலைவி அம்மா மக்களால் நான், மக்களுக்காக நான் என்று வாழ்ந்து மறைந்த தலைவி. நம்முடைய அவர் பெண்ணினத்துக்கு பெருமை சேர்ப்பதற்காக பெண்களுக்காக நிறைய திட்டங்களை கொண்டு வந்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். நீங்க எல்லாமே நம்ம அந்த திட்டங்களை அனுபவிச்சிருக்கோம். ஒரு பவுன் தங்கமும், ஏழை பெண்களுக்கு கல்யாணத்துக்கு ஒரு பவுன் தங்கமும், ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கமும் கொடுத்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
பொம்பளை கொடுத்து அனுப்புங்கப்பா.